உடம்புல சாமி இருந்தா கிடைக்கிற 10 வழிகளுங்க. சாமி வந்திருக்கு, அந்த சாமியை சுமக்கிற உடல் சந்தோஷத்துல, மகிழ்ச்சியில, இன்பத்துல மூழ்கணும். ஆனா யதார்த்தமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில வலிகளை சுமக்கிற தேகமா மாறி நிற்கும். அப்படி உடல்ல சாமி வர்ற அந்த தேகம் எது மாதிரியான வலிகளை சுமக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்ச 10 வலிகளை அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, பொதுவா ஒரு சாமி உடல்ல வருது, சாமிய இந்த தேகம் தாங்கி நிக்குது அப்படின்னா இந்த தேகத்திற்காக அவர்களுடைய உடல் மனம் கலங்காது, வலிக்காது. ஆனா யாருக்காக வலிக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரி, முதல் வழி என்ன அப்படின்னா, முதல் மனவழி எப்படி அப்படின்னா, என்னுள் குடிகொண்ட தெய்வத்திற்கு தேவையை நிறைவேற்ற முடியாமல் கையாளாக நிற்பதுதான் மனசுக்கு ஏற்படுற முதல் வழி. என் மேல சாமி இருக்கு, பரிபூரணமா என்னைய தொட்டு நிக்குது. ஆனா என் மேல வந்த சாமிக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கல. என் மேல வந்த சாமி மனவலியோட மகிழ்ச்சி இல்லாம ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா மக்களும் இருந்து எதுவும் இல்லா ஒரு தெய்வமாக சக்தியாக அந்த இடத்துல நிக்கிற அந்த நிலையை பார்க்கும்போது எந்த சாமியை சுமக்கிற எந்த தேகமும் வலியில துடிக்கும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது வழி என்ன தெரியுமா? எல்லாரையும் பெருசா நம்புனோம், பெருசா நம்புனவர்களால நமக்கு கிடைச்சது வெறும் துரோகம்தான். பெருசா நம்புனவர்களாக நமக்கு கிடைச்சது வெறும் பகைதான். பெருசா நம்புனவர்களால நமக்கு கிடைச்சது கல்லடியும் சொல்லடியும் தான் அப்படின்னு நினைக்கிற அந்த வழிதான் இரண்டாவது வழி. சரிங்க, மூன்றாவது வழி என்ன? என்னால இந்த தேகத்துல இந்த சாமியை சுமந்து நின்னாலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியலையே, எனக்குள்ள இருக்கிற தெய்வம் எதற்காக இந்த நிலையை என்னால் பார்க்க வைக்கிறது? இரத்த கண்ணீர் வடிக்கிற நிலைமை மற்றவர்கள் கஷ்டத்தை கண்டு இந்த நிலையை ஏற்படுத்துதே அப்படிங்கிற வழிதான் மூன்றாவது வழி. மற்றவர்கள் வலியை சகித்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத சாமியாடிகளுக்கு கிடைக்கிற வழிதான் இந்த மூன்றாவது வழி. சரி, நான்காவது வழி என்ன அப்படின்னா, கண்ணு முன்னே கட்டி கிடக்கிற சக்திகளை தட்டி எழுப்ப முடியலையே, கண்ணு முன்னே நடக்கிற தீய வினைகளுக்கு எதிர்வினை ஆற்ற முடியலையே, கண்ணு முன்னே பேசி ஆடி மகிழ்ந்து நிக்கிற சாமிகளை கண்ணழகு பார்க்க முடியலையே அப்படிங்கிற வழிதான் நான்காவது வழி. ஐந்தாவது வழி என்ன அப்படின்னா, சாமியாடி பெருமக்களை, சாமி வந்த சாமி இந்த தேகத்துல அந்த சாமியாடி போல ஆதியில முன்னோர்கள் ஆடி வந்த அந்த நிகழ்வு இப்போது அரங்கேறலையே, சாமி ஆடிகளுக்கு இவ்வளவு ஒரு மனவலியை கொடுக்குதே அப்படின்னு ஏற்படுகிற மற்ற சாமியாடிகளுக்கு இருக்கிற மனவலிதான் அஞ்சாவது மனவலி. சரிங்க. ஆறாவது மனவலி என்ன? தெய்வத்திற்கு எல்லை இருக்கு, இருப்பிடம் இருக்கு, ஆனா எல்லாமும் இருந்தும் அதை அந்த தெய்வத்திற்காக அதை உபயோகப்படுத்த முடியலையே. ஆயுதம் நிக்குது, அந்த சாமிக்கு சிங்காரமா உய்யாரமா அந்த சமஸ்தானம் இருக்கு, எல்லாம் இருந்தும் அதற்கு சம்பந்தப்பட்ட மக்களால் அதை கண்ணழகு அந்த தெய்வத்திற்கு அதை சரிவர நிறைவேற்றி கொடுக்க முடியவில்லையே அப்படிங்கிற ஏக்கம்தான் ஆறாவது மனவலி. ஏழாவது மனவலி என்ன தெரியுமா? இப்போ திருந்துவாங்க, நாளைக்கு திருந்துவாங்க, நாளன்னைக்கு திருந்துவாங்க, இந்த வருடம் திருந்துவாங்க, அடுத்த வருடம் திருந்துவாங்க என்று பொறுத்து பொறுத்து காத்திருந்து திருந்தாத மக்களை பார்த்து கிடைக்கிற மனவழிதான் ஏழாவது மனவழி. சரிங்க. எட்டாவது மனவழி என்ன? தெய்வத்தோட நிலை என்னைய நான் அழியக்கூடாது, நான் கஷ்டப்படக்கூடாது, நான் கண்ணீர் விடக்கூடாது, நான் வேதனைப்படக்கூடாது அப்படின்னு என்னை காத்து நிற்கிற அந்த தெய்வத்திற்கு வலிமை சேர்க்க முடியலையே, அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்த முடியலையே, அந்த தெய்வ சக்திக்கு உறுதுணையா நிக்க முடியலையே அப்படிங்கிற வழிதான் எட்டாவது வழி. ஒன்பதாவது வழி என்ன? ஒன்பதாவது வழி என்ன? பெண் தெய்வங்கள், குழந்தை தெய்வங்கள், அண்ணன் தம்பி தெய்வங்கள், அக்கால் தங்க தெய்வங்கள், ஆத்தாள் மகன் தெய்வங்கள், ஆத்தாள் மகள் தெய்வங்கள், அத்துணை தெய்வங்கள் இருந்தும் அத்துணை தெய்வங்களின் ஆசைகளையும் அத்துணை தெய்வங்களின் சக்திகளையும் அத்துணை தெய்வங்களின் தேவைகளையும் நிறைவேற்ற முடியாமல் ஒடிந்த கரங்களாய் இந்த கும்பு இதற்கு பாத்தியப்பட்ட மக்கள் இன்னும் அதை புரிந்து கொள்ளாமல் நிற்கிறார்களே என்பதுதான் ஒன்பதாவது மனவழி. பத்தாவது மனவழி என்ன தெரியுமா? சாமி ஆடுன சாமி, ஓடுன சாமி, ஆணையடிச்சு போர் கட்டி விவசாய நிலங்களை காத்து வந்த சாமி, பசி பஞ்சங்களை கண்ணுக்கு தெரியாத காத்து நின்ன சாமி, நாட்டுல வீட்டுல ஊர்ல அந்த சூழ்நிலை அந்த சுற்று வட்டாரங்கள்ல திருடு நடக்காம எல்லா மக்களையும் காத்து வந்த சாமி, கைகட்டி கைகட்டி ஒரு ஓரமாக நின்று அந்த தெய்வம் அனைத்தையும் பார்த்து மனதில் கவலை கொள்கிறதே அப்படின்னு நினைக்கிற அந்த வழிதான் பத்தாவது மனவழி.
இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? சாமி ஆடிய சுமக்கிற தேகங்களுக்கு தெரியுங்க. இப்ப நான் சொன்ன வழி 100க்கு ஒரு 10 வழி சொல்லியிருப்பேன். இது மாதிரி 90 வழிகள் இருக்கு, 90 வழிகள் இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காரண காரியம் இல்லாம மனிதனோட தேகத்தை சாமி தொடாதுங்க. இந்த தேகத்துல சாமி வருது அப்படின்னா உள்ள இருக்கிற தெய்வம் எல்லாத்தையும் சரி செய்து எல்லா மக்களையும் அழகாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, செல்வாக்க கொடுத்து கண்ணழகு பார்க்க துடிக்கிற அந்த சக்தி அதை யாரு கொடுக்கணும் அப்படின்னா, எந்த மக்களுக்காக நினைக்குதோ அந்த மக்கள் சேர்ந்து கொடுத்தா தான் அந்த சாமி எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். யார கண்ணழகு பார்க்கணும், யார எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிற அந்த மக்களே அந்த தெய்வத்திற்கு கூட நிக்காம, உடல் நிக்காம, உறுதுணையா நிக்காம, புரிந்து கொள்ளாம, தெய்வ சக்தியோட வலிமையை தெரிந்து கொள்ளாம இருந்தாங்க அப்படின்னா அந்த தெய்வம் அதை நினைக்கும் போது இரத்த கண்ணீர் வடிக்கும் என்பதுதான் சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவ நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு, இது போன்ற வழிகளை சுமந்து நிற்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குங்க, இந்த வலிக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லை முடியும் போது நான் சொன்ன அனைத்தும் மாறும். அனைத்தும் மாறி தெய்வம் நினைப்பது அந்த எல்லையில் அரங்கேறும். அப்போது எந்த மக்களால் அந்த தெய்வம் இந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டதோ அது அனைத்தையும் மறந்து தவறு செய்தவர்களை கூட கண்ணழகு வச்சு தலையில் தூக்கி அவர்களை சிங்காரமாக உய்யாரமாக அழகு பார்க்கும் என்பதே தெய்வ மரபு, சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.